கடந்த 5 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி இனிமேல் தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்தில் தேவமாறு மாவட்ட செயலாளர் வர முடியாதுன்னு சொன்னேன். திமுக வர முடியாது, அதிமுக வர முடியாது, உங்களுடைய உரிமை பறி போக போகுதுன்னு சொன்னேன். நீங்க கடைசி வரைக்கும் வால் போஸ்ட் தான் ஒட்ட போறீங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இன்னைக்கு விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல அதிமுகலயோ திமுகலயோ மாவட்ட செயலர்கள் தேவமாறு கிடையாது. விடுதா உங்களுக்கு? போச்சா? எல்லாம் போச்சுல. அப்ப ஏன்? ஏன்னா நீ தேவமாரா பிறந்துட்டியே, அவ்வளவுதான். உங்களுக்கு அவ்வளவு அதிகாரங்கள் எல்லாமே போயிரும். உங்களுக்கு பின்னாடி இந்த சமுதாயம் இருந்தா மட்டும்தான் அந்த அரசாங்கமோ எந்த கட்சியும் உங்களை கண்டு பயப்படும். அப்ப இந்த சமுதாயம் பின்னாடி இருக்கணும் அப்படின்னு நீங்க ஏன் நினைக்கல? மற்ற சாதிக்காரன், பிற சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்கள் வந்து இப்ப வரைக்கும் அவங்க சமூகத்தை விட்டு கொடுக்கல. ஓபன் பப்ளிக் மீட்டிங்ல அந்த சாதி கட்சியோட மாநாட்டுல ஏறி பேசுறார் பிற சாதியை சேர்ந்த அமைச்சர்கள். ஆனா நீங்க ஒரு இடத்துல ஒரு தேவர் குருபூஜையோ வச்சு ஒரு விழாவுக்கு கூப்பிட்டா நீங்க வர முடியும். கேட்டா தேவமாறு எனக்கு முத்திரை கொடுத்துருவாங்க. அப்ப தேர்தல் வரும்பொழுது மட்டும் நான் தேவமாறு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா எப்படி ஓட்டு போடுவோம்? இரும போடக்கூடாது. எல்லாத்தையும் நான் சொல்றேன் கேளுங்க. அழிவின் பாதை நம்மளை விட்டதே அவங்க தான். நம்மளை அவங்களுக்கு படிச்சு படிச்சு சொல்லி பார்த்தாச்சு. அனைத்து சமுதாய ஓட்டு வேணும், அனைத்து சமுதாய ஓட்டு வேணும் அப்படின்னு சொல்லி இனிமெல்லாம் அப்படிலாம் போட மாட்டாங்க. அவங்க எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இனிமேல் ஒரு தேவமாருக்கு அதிகாரம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அதனால நாம நம்ம சமூகம் தான் நமக்கு முக்கியம். நம்ம சமுதாயம் தான் நமக்கு நாளைக்கு வந்து ஒரு நல்லது கெட்டதுக்கு நிற்கும். அதனால தயவு செய்து சொல்றேன், அதிமுக உள்ள திமுக உள்ள தேவமாரு, பிஜேபி உள்ள தேவமாரெல்லாம் நீங்க திருந்துங்க. நம்ம சமுதாயத்தை வந்து ஒரு நல்வழிப்படுத்தணும். இதுதான் உங்களுக்கு சரியான டயம். 2026ல மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை வந்து நம்ம ஏற்படுத்தணும்.